إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உரையாற்றும் போது நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹுவை புகழ்ந்திருக்கின்றார்கள். அதே போன்று ஃபஇன்ன கைரல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ கைரல் ஹதிய ஹதிய முஹம்மத் என்ற அந்த தொடரான வாசகங்களை கூறியிருக்கின்றார்கள். ஆனால் பொதுவாக உரையாற்றும் போது நபி மீது அல்லாஹுவை புகழ்ந்து நபி மீது சலவாத்து சொல்லும்படி சொல்வார்கள். இங்கே நான் முன்வைத்திருக்கின்ற ஹதீஸ்களிலே நான்கு ஹதீஸ்களை முன்வைத்திருக்கின்றேன். இவை உட்பட எந்த ஒரு ஹதீஸிலும் நபி மீது நபி அவர்கள் சலவாத்து சொன்னதாகவோ அவ்வாறு சொல்லும்படியோ எந்த ஒரு ஹதீஸும் காண கிடைக்கவில்லை. எனவே உரைகளை ஆரம்பிக்கும் போது நபி மீது சலவாத்து சொல்வதென்பது சரியான விடயமா என்றும், அதிலே நபி அவர்கள் சொன்ன அந்த ஃபைன்ன கைரல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் என்ற அந்த தொடரான வாசகங்களிலே அக்குள்ள பிதஅத்தின் வலாலா என்ற அந்த வாசகம் சஹி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கின்றது. அதற்கு அப்பால் வரக்கூடிய வக்குள்ள பலாலத்தின் பின்னார் என்ற வாசகம் நசாயிலே பதிவாகி இருப்பதாகவும் அதிலே பலவீனமானதாக இருப்பதாகவும் சொல்லுகின்றார்கள். இந்த இரண்டு விடயங்கள் பற்றியும் தெளிவுபடுத்துமாறு
Journey of life குழுமத்தினூடாக அடுத்து கேட்கப்பட்டுள்ளது.
ஒவ்வொரு விடயங்களும் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு மிகச்சிறந்த முன்மாதிரி இருக்கின்றது. அந்த வகையிலே ஒரு முஸ்லிம் உரையாற்றும் போது நபி அவர்கள் அந்த உரையினை எப்படி ஆரம்பித்தார்களோ, அதிலே என்னென்ன வாசகங்களை சொன்னார்களோ அதுவே மிகச் சரியானதும் மிகச் சிறந்ததும் ஆகும். அந்த அடிப்படையிலே உரைகளை ஆரம்பிக்கும் போது, குறிப்பாக வெள்ளிக்கிழமை ஜும்மாவிலே அதனை நபி அவர்கள் எப்படி ஆரம்பித்தார்கள் என்பதை ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். சஹி முஸ்லிமிலே அரபு மூல நூலில் எட்நூத்தி அறுபத்தி ஏழாவது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கின்றது. வெள்ளிக்கிழமையிலே நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஜும்மாவுடைய பிரசங்கத்தை நிகழ்த்தும் போது அல்லாஹுவை புகழ்ந்து அவனை வாழ்த்துவார்கள் என்று சுருக்கமாக இந்த செய்தியிலே சொல்லுகின்றார்கள். அதே இலக்கத்தில் பதிவாக இருக்கக்கூடிய மற்றொரு அறிவிப்பிலே அதனை விவரமாக சொல்லுகின்றார்கள். அதிலே நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அம்மா பாத் என சொல்லி ஃபஇன்ன கைரல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் என்ற அந்த வாசகங்களையும் சொன்னதாக ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதிலே இறுதியிலே வக்குல்ல பித்அத்தின் ضலாலா என கூறியதோடு நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த விடயத்தை நிறுத்தி இருக்கின்றார்கள். வக்குல்ல ضலாலத்தின் ஃபின்னார் என்று இதிலே சேர்த்து சொல்லப்படுகின்ற அந்த வாசகங்கள் சஹீஹ் முஸ்லிமிலே கிடையாது. நசாயிலே வரக்கூடிய அறிவிப்பில் நிச்சயமாக கேள்வியில் சொன்னது போன்று அது பதிவாகி இருக்கின்றது. அந்த செய்தி ஏற்கத்தக்க ஒரு ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ் என்ற நிலையில் இல்லை. எனவே சுருக்கமாக இதனை எடுத்துச் சொல்வதென்றால், நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் உரையாற்றும் போது உரையினை எவ்வாறு ஆரம்பித்தார்கள், அதனை எவ்வாறு நிகழ்த்தினார்கள் என்ற அடிப்படையில் அதனை சரியாக அலசி அதனை பின்பற்றுவதே மிகச் சிறந்ததும் இலகுவானதுமாகும். அந்த அடிப்படையில் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் உரையாற்றும் போது அல்லாஹுவை புகழ்ந்திருக்கின்றார்கள், அவனை வாழ்த்தியிருக்கின்றார்கள். அதன் பிறகு அம்மா பாதி என கூறி இங்கே மேலே சொல்லிக்காட்டப்பட்ட அந்த வாசகங்களை சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே வக்குள்ள பித்அத்தின் வலாலா என்ற நசாயிலே வரக்கூடிய அந்த அறிவிப்பிலே காணப்படுகின்ற வாசகங்கள் அது சஹீஹான ஒரு ஹதீஸ் அல்ல என்பதால் அந்த வாசகத்தை தவிர்ப்பதே இஸ்லாமிய வழிமுறையாகும். நபி மீது உரைகளின் போது சலவாத்து சொல்ல வேண்டும் என்று சொல்வதற்கு நாம் தேடிய வரையிலே எந்த ஒரு சஹீஹான ஹதீஸும் கிடையாது. முஸ்தத்ரக் ஹாக்கிமிலே ஒரு செய்தி பதிவாகி இருக்கின்றது. நபி அவர்கள் ஒரு சஹாபியை பார்த்து சம்பந்தமே இல்லாமல் உரையாற்றுவீராக என்று சொன்னதாக பொதுவாக ஹதீஸிலே வரக்கூடிய அமைப்புகள் விதங்களுக்கு முரணாக அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து உரையாற்றுவீராக என சொன்னதாகவும், அவர்கள் உரையாற்றும் போது அதிலே நபி மீது சலவாத்து சொன்னதாகவும் இந்த அறிவிப்பு சொல்லுகின்றது. ஆனால் இது ஜாஃபர் பின் அம்ர் பின் ஹொரேஸ் என்ற ஒரு அறிவிப்பாளர் மூலமாக அறிவிக்கப்படுகின்ற செய்தி. தனியாக இவர் அறிவிக்கும் செய்திகளை நம்ப முடியாது. அந்த அளவிற்கு உறுதியான ஒரு அறிவிப்பாளராக இவர் இல்லை. எனவே இந்த பலவீனமான செய்தியை தவிர வேறு எந்த ஒரு ஆதாரமும் உரையாற்றும் போது ஆரம்பத்திலே சலவாத்து சொல்ல வேண்டும் என்பதற்குரிய ஆதாரங்கள் ஆதாரங்கள் காணப்படவில்லை. அதே போன்று மிக தெளிவான உறுதியான ஹதீஸ்களிலே நபி அவர்கள் உரையாற்றும் போது எந்த ஒரு இடத்திலும் ஆரம்பத்திலே சலவாத்து சொன்னதாகவும் ஹதீஸ் கிடையாது. அவ்வாறு சொல்லும்படி வழிகாட்டினார்களா கூறினார்களா என்றால் அதுவும் இல்லை.
நபி அவர்களை பின்பற்றி விட்டு செல்வதே மிகச் சிறந்ததாகும். இவ்வாறு எந்த ஒரு விடயத்திற்கும் மார்க்க விடயத்திலே நபி அவர்களுடைய வழிகாட்டல் இருக்க வேண்டும் என்பதை உறுதியாக ஏற்கின்ற மிகப்பெரிய அறிஞர்களில் ஒருவரான இமாம் ஷாஃபி அவர்கள் உரையாற்றும் போது இப்படி ஹுத்பாவிலே ஆரம்பத்திலே அல்லாஹ்வை புகழ்ந்து நபி மீது சலவாத்து சொல்ல வேண்டும் என்பதையும் இணைத்திருக்கின்றார்கள். ஹுத்பாவிலே பிரார்த்தனை புரிவதென்பது அது ஹுத்பாவில் உள்ளதல்ல என்பதை தெளிவுபடுத்தி அது பற்றி அத்தா என்ற அந்த தாபி அவர்களிடம் கேட்டபோது, இது நபி அவர்களிடமிருந்து இப்படி இவ்வாறான உரைகளின் போது துவா செய்வது வந்திருக்கின்றதா அல்லது அவர்கள் அல்லாதவர்களிடமிருந்து கேள்விப்பட்டீரா என்று அவர்களிடம் கேட்கின்ற போது இமாம் அத்தா அவர்கள் சொல்லுகின்றார்கள், அது பின்னால் உருவாக்கப்பட்ட ஒரு விடயம், பிரசங்கம் என்பது உபதேசம் மட்டுமே ஆகும் என்று அவர் சொல்லுகின்ற விடயத்தை இமாம் ஷாஃபி அவர்கள் தங்களுடைய நூலான அல் உம் என்ற அந்த நூலிலே குறிப்பிட்டு காட்டுகின்றார். நபி மீது அதிகமான அன்பு இருப்பதை இமாம் ஷாஃபியுடைய கூற்றுக்களிலிருந்து நாம் காணலாம். இருந்தாலும் நபி அவர்களுடைய முன்மாதிரி இருந்தால்தான் பின்பற்ற வேண்டும் என்ற விடயத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற இமாம் ஷாஃபி அவர்கள் ஜும்மா உரையாக இருந்தாலும் பொதுவாக உரைகளின் போது நபி மீது சலவாத்து சொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த மிகப்பெரிய அறிஞர் அதற்குரிய எந்த ஒரு ஹதீஸையும் காட்டவில்லை. ஷாஃபி மதுஹபின் முதல் நிலை இரு அறிஞர்களில் ஒருவரான இமாம் இப்னு ஹஜர் அவர்கள் இது பற்றி அலசும் போதும் தல்ஹீசுல் ஹபீர் என்ற தங்களுடைய அந்த நூலிலே இது பற்றி ஜும்மாவுடைய அந்த ஒழுங்குகள் பற்றி அதற்கு விளக்கங்கள் குறிப்புகள் எழுதும் போது சலவாத்து சொல்ல வேண்டும் என்ற விடயத்தை அங்கே அவர்கள் பதிவு செய்யவில்லை. எப்படியோ நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய உரையை எவ்வாறு ஆரம்பித்தார்கள் என்பது மிக தெளிவான ஹதீஸ்கள் சஹீஹ் முஸ்லிமிலே குறிப்பாக காணப்படுகின்றன. அல்லாஹை புகழ வேண்டும், அவனை வாழ்த்த வேண்டும். அதன் பிறகு அம்மா பாத் ஃபைன்ன கைரல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் என்ற அந்த தொடரான வாசகங்கள் இவை சொல்லப்பட வேண்டும். வக்குள்ள பித்அத்தின் வலாலா என்பதோடு நிறுத்திக் கொள்ளப்பட வேண்டும். வக்குள்ள வலாலத்தின் ஃபின்னார் என்ற அந்த மேலதிக வாசகமும் சஹீஹான ஹதீஸாக இல்லை என்பதால் அதனை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இதுதான் இந்த விடயத்திலே இது பற்றிய சரியான சுன்னாவின் அடிப்படையிலான நிலைப்பாடாகும். சலவாத் என்பது பொதுவாக அதிகம் அதிகமாக நாம் சொல்ல வேண்டும்.
எங்கெங்கெல்லாம் குறிப்பிட்டு, உதாரணமாக அதான் முடிந்ததன் பிறகு நபி மீது சலவாத்து சொல்லுங்கள் என நபி அவர்கள் கற்றுத்தந்தார்கள். இவ்வாறு குறிப்பிட்டு எங்கெல்லாம் சலவாத்து சொல்ல வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கின்றதோ அந்த இடங்களிலே நாம் சலவாத்து சொல்ல வேண்டும். சலவாத்து சொல்வது மிகச் சிறப்பான ஒரு இபாதத். இருந்தாலும் உரைகளின் ஆரம்பத்திலே நபி அவர்கள் அதனை செய்யவில்லை என்ற அடிப்படையிலே உரைகளை நபி அவர்கள் எப்படி ஆரம்பித்தார்கள், நிகழ்த்தினார்கள் என்பதை பார்த்தே நாம் செயல்பட வேண்டும். அந்த வகையில் உரைகளை ஆரம்பிக்கும் போது சலவாத்து சொல்லப்பட வேண்டும் என்பது ஆதாரமற்ற ஒரு செய்தி என்பதால் அதனை தவிர்த்து நபி அவர்களை போன்று உரைகளை நடாத்துவதே மிகச் சரியானதாகும்.